Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா ஒவ்வொரு நாளும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் கொண்டு வருகிறார். அதன் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உண்மையுள்ளது, கர்த்தருடைய வார்த்தை வல்லமுள்ளது, கர்த்தருடைய வார்த்தை விடுதலை கொடுக்க மேன்மையானது, கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே தமது வார்த்தையை அனுப்புகிறார். பெரிய மாற்றங்களை செய்ய போகிறார். நம்பிக்கையோடு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. வியாதிப்பட்ட ராஜாவை ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீ திரும்பி போய் என்று சொல்லுகிறார். அதற்கு முன்பாக ஆண்டவர் அதே தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார், நீ பிழைக்க மாட்டாய் என்று சொல்லி நீ சொல் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அந்த வார்த்தை கேட்ட ராஜாவை பாருங்கள், எசேக்கியா அழுகிறான். அந்த 3வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மை மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். மிகவும் அழுதான். பிரியமானவர்களே, கர்த்தர் நம் அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர், விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறவர். மனம் கலங்காதிருங்கள். எந்த காரியத்தை குறித்து இன்றைக்கு சோர்ந்திருக்கிறீர்கள்? யாருக்கும் தெரியாதபடிக்கு அழுது கொண்டிருக்கிறீர்கள். வியாதியா, பலவீனமா, பிரச்சனைக்குரிய சூழ்நிலையா, பற்றாக்குறைகளா, வேலையில்லாத சூழ்நிலைகளா, கடன் பாரங்களா, குடும்ப பிரச்சனையிலே கணவன் மனைவிக்குள் வேதனையா, இன்றைக்கு பல விதத்திலே தோல்வியா, எது எப்படி இருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை காண்கிறார், உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் தான் தீர்க்கமான வார்த்தையை சொன்னார். அதே ஆண்டவர் தான் மனமிறங்கி சொல்லுகிறார், நான் உன்னை குணமாக்குவேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை குணமாக்குகிறார்.
இன்றைக்கு உங்களை கர்த்தர் விடுவிக்கிறார். இன்றைக்கு உங்கள் கைப்பிடித்து நீங்கள் கீழே விழுந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை தூக்கி நிறுத்துகிறார். உங்கள் வியாதி படுக்கையிலிருந்து உங்களை சுகமாக்குகிறார். அல்லேலூயா. உங்களுடைய பிரச்சனைகளை மாற்ற தேவன் ஒரு வழியை திறக்கிறார். நீங்கள் கட்டப்பட்டிருக்கிற, நீங்கள் போராடி கொண்டிருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து விடுவிப்பதற்கு ஒரு வல்லமை உங்களுக்கு அனுப்புகிறார். அல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு முன்பாக நலமானதை செய்யும்படி கர்த்தர் விரும்புகிறார். அன்றைக்கு ராஜா அதை சொல்லி ஜெபிக்கிறான். நான் உமக்கு முன்பாக மன உத்தமமாய் நலமானதை செய்தேன். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு உத்தமமாய் நலமானதை செய்கிற வாழ்க்கை, நீதி உள்ள வாழ்க்கை, நியாயம் செய்கிற வாழ்க்கை, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை, கர்த்தரை ஆராதிக்கிற வாழ்க்கை, கர்த்தரை நம்பியிருக்கிற வாழ்க்கை, எந்த விதமான பொய்யோ மாய்மாலமோ இரட்டை வேஷமோ இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷமோ அதையெல்லாம் போடாதபடி மன உத்தமமாய் கர்த்தரை சேவிக்கிற வாழ்க்கையில கர்த்தர் நம்மை நிச்சயம் விடுதலையாக்குவார், குணமாக்குவார், அற்புதம் செய்வார். அவனுடைய வாழ்க்கையை திரும்ப 15 வருஷம் கூட்டி கொடுத்தார். இப்பொழுது உங்கள் வியாதி என்ன, உங்கள் வேதனை என்ன? கண்களை மூடி இப்பொழுது ஆண்டவர் நோக்கி பாருங்கள். எசேக்கியா ராஜாவுக்கு இறங்கினவர் உங்களுக்கும் இறங்குவார், உங்கள் பிள்ளைகளுக்கு இறங்குவார், உங்கள் குடும்பத்துக்கு இறங்குவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன் என்று சொன்னவரே, இப்பொழுது கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட தாங்க முடியாத வலிகளோடு, என்னென்ன பிரச்சனையோடு ஆண்டவரே மீள முடியாத துயரத்தோடு, தனிமையோடு, கண்ணீரின் துக்கத்திலோடு இருக்கிற அந்த இழந்து போன நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை தேவன் தொடுவீராக, சந்திப்பீராக. இப்பொழுது அவருடைய கண்ணீரை கண்டு விண்ணப்பத்தை கேட்டு ஒரு அற்புதம் செய்வீராக. ஒருவேளை பாவம், ஆண்டவரே சாபம், உமக்கு விரோதமாய் செய்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இந்த நாளிலிருந்து உத்தமமாய் ஆண்டவரே உமக்கு பிரியமாய் வாழ்வதற்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய திரு ரத்தம் கழுவி பரிசுத்தமாக்கட்டும். வியாதி படுக்கை மாற்றும், வேதனை மாற்றும். ஆண்டவரே, எல்லாராலும் கைவிடப்பட்டு இனி ஒன்றும் செய்ய முடியாத என்ற நிலைமையில் இருக்கிறவர்களை கை தூக்கி எடுத்து குணமாக்கும், அற்புதம் செய்யும். ஆண்டவரே, ஒவ்வொருக்கும் ஜீவனை அனுப்பி உயிர்ப்பித்தருளும்படி ஜெபிக்கிறப்பா. எல்லா கொடூரமான வியாதிகள், மரணத்தில் இருக்கிற ஆண்டவரே போராட்டங்கள் எல்லாத்தையும் விடுதலையாக்கி குணமாக்கி ஆயுசு நாட்களை கூட்டித்தாரும். இன்னும் உம்மை சேவிக்க உதவி செய்யும். இன்று முதல் ஒரு அற்புதம் நடக்கட்டும். எந்த பிரச்சனையாலும் விடுதலையாக்கி தாரும். உமக்கு முன்னாடி உத்தமமாய் வாழ உதவி செய்யும், சாட்சியாய் வாழ உதவி செய்யும், உமக்காக உண்மை உத்தமமாய் ஊழியம் செய்ய உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காய் மனம் இறங்கின அந்த அன்பு ஊற்றப்படட்டும். ஜீவனுள்ள இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் கண்ணீரை கண்டிருக்கிறார், விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறார். God bless you.